நாளை நடைபெற இருந்த பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவாக இருந்தாலும் அல்லது தோஹா கத்தாராக இருந்தாலும் இரண்டு நாடுகளில் எந்த நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் அதிலே ஹமாஸினுடைய முக்கியஸ்தர்கள் பங்கெடுக்க மாட்டார்கள் என்பது திட்டவட்டமாக தெரிய வந்திருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கான $20 பில்லியன் ஆயுத பரிமாற்றத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதிலே இருக்கக்கூடிய விமானங்கள், அதிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய பட்டியல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா சமாதானத்தை இங்க பேசிக்கிட்டு அங்க போய் தாக்குதல் நடத்தினா என்று சொல்லி குற்றம் சுமத்திடுவாங்கிறதுக்காகவே நாங்கள் அதுல பங்கெடுக்க மாட்டோம் என்று ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. ஒரு முக்கியமான கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 313வது நாளாக 10 மாதங்களும் 13 நாட்களும் கடந்துள்ள நிலையில் காசாவிலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னவென்று சொன்னால், உக்ரைன் அரசாங்கம் காசா அப்பாவிகளுக்காக அனுப்பியிருந்த 1000 டன் கோதுமை மா அடங்கிய பொதிகள் நேற்று அல்லது நேற்றைக்கு முதல் நாள் காசாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறது என்கிற செய்திகளை அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன செம்பிறை சங்கத்தை சேர்ந்தவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோக்களையும் உக்ரைனுடைய அரசாங்கம் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலே, ட்விட்டர் பக்கத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உக்ரைன் அரசாங்கம் அனுப்பி இருக்கக்கூடிய 1000 டன் கோதுமை மாவை பொறுத்தவரையில் இது 10 லட்சம் மக்களுக்கு ஒரு மாத காலத்திற்கு போதுமானது என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் உக்ரைனிலும் பாரிய ஒரு யுத்தம் நடைபெற்று வருகிற நேரத்தில் உக்ரைனிய அரசாங்கம் அனுப்பியிருக்கக்கூடிய இந்த உதவிகள் அதிலும் காசா மக்களை வந்து அடைந்திருக்கிறது என்பது மன மகிழ்வான மன நிறைவான ஒரு செய்தியாக இருக்கிறது. உக்ரைனுடைய யுத்தமும் நிறுத்தப்பட வேண்டும், காசாவினுடைய யுத்தங்களும் நிறுத்தப்பட வேண்டும், இரண்டு நாடுகளும் அமைதி அடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு காசாவுக்குள் நடைபெற்றிருக்கக்கூடிய மேலதிகமான செய்திகளுடைய முழுமையான தொகுப்புகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் பாலஸ்தீன் அத்தாரிட்டியினுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸ் ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்ய அதிபரை சந்தித்திருந்தார். முழுமையான செய்திகளை நேற்றைய தினம் நாம் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு அவர் துருக்கியிலே துருக்கியினுடைய அதிபர் அர்துகானை சந்தித்திருக்கிறார். அர்துகானிடத்தில் காசா விவகாரத்தில் முழுமையாக தலையிட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார். காசாவோடு நாங்கள் இருக்கிறோம் என்கிற செய்திகளை அர்துகானும் சொல்லி இருக்கிறார். அர்துகான் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகளை பொறுத்தவரையில எல்லா அரபு நாடுகளையும் எந்த தட்டில் வச்சு பார்ப்போமோ அந்த தட்டில் வச்சு பார்த்துடணும், அவ்வளவுதானே தவிர ஓகே நாங்கள் உங்களோட இருக்கிறோம்ங்கிற மாதிரி பார்க்கணுமே தவிர இதுவரைக்கும் துருக்கியோடு இணைந்திருக்கக்கூடிய மற்ற நாடுகளோ ஆயுத ரீதியாக வெளிப்படையான எந்த உதவிகளையும் ஹமாஸுக்கோ பாலஸ்தீன மக்களுக்கோ செய்யவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆயுத உதவிகளை பொறுத்தவரையில் ஈரான் மாத்திரம்தான் செய்து கொண்டிருக்கிறது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்குலத்தையும் அமெரிக்கா தயாரித்த குண்டுகள் அழித்து நொறுக்கி இருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய யூதர்களுடைய அசோசியேஷன் தான் இன்றைக்கு இந்த காட்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த காட்சி என்பது ஐநா சேட்டலைட் மூலமாக எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படமாக இருக்கிறது. இதுதான் காசா ஸ்ட்ரிப், வடக்கு காசா, தெற்கு காசா. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா நெட்சாரிம் காரிடோர் இருக்கிறது. இதுதான் காசாவினுடைய நிலப்பரப்பாக இருக்கிறது. இங்கே எந்த இடமுமே பயன்பாட்டுக்கு உரிய இடமாக இல்லை. மொத்தமாக காசா அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக 40 இடங்களில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் 17க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும், அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் இதுவரைக்கும் 12 சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய தூபாஸ் என்கிற பகுதிகளில் இரண்டு தரப்புக்கும் இடையில் நேருக்கு நேர் ஃபயரிங் நடந்து கொண்டிருக்கிறது. நேருக்கு நேர் துப்பாக்கி சூட்டு சண்டைகள் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு முழுவதுமாக இந்த சண்டைகள் நடைபெறுகிற செய்திகள் வருகிறது. இதிலே எந்த தரப்புக்கு எவ்வளவு இழப்புகள் என்கிற தகவல்கள் இதுவரைக்கும் வரவில்லை. எது எப்படி போனால் மேற்கு கரையிலும் அங்கு இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை பாரிய அளவில் ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான் லெபனானுடைய அல் மையாதீன் தொலைக்காட்சி இந்த செய்தியை கோடிட்டு காட்டியிருக்கிறது. அல் ஜசீராவும் இதை எடுத்து ஒளிபரப்பி இருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். அந்த செய்தி என்னவென்று சொன்னால், நாளைய தினம் கெய்ரோவில் அல்லது கத்தாருடைய தலைநகர் தோஹாவிலே ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் எட்டப்படுவதற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள், ஆரம்ப ஸ்டேஜ் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஹமாஸினுடைய ஊடக பிரிவு இந்த செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் அந்த பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம், வர வேண்டும் என்று சொன்னால் ஜூலை 2ஆம் தேதி அனைவரும் ஒப்புக்கொண்ட அதே பேச்சுவார்த்தையை தொடர்வதாக இருந்தால் வருவோம். அமெரிக்கா முன்மொழிந்து அதை இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டு ஹமாஸும் ஏற்றுக்கொண்டு முதல் 6 வாரங்கள் யுத்த நிறுத்தம், இரண்டாவது 6 வாரங்கள் யுத்த நிறுத்தம், இதற்குள்ளாக கைதிகள் பரிமாற்றம் எல்லாம் நடைபெறும், மூன்றாவதாக நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற இந்த நிபந்தனைகளை மீண்டும் பேசி அதை அப்படியே கண்டினியூ பண்ண வைக்கிறதாக இருந்தால் நாங்கள் வர தயார் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், பெஞ்சமின் நெத்தன்யாகு சில புதிய நிபந்தனைகளை போடுகிற காரணத்தினால நாங்கள் அதிலே பங்கெடுக்க முடியாது என்று சொல்லி திட்டவட்டமாக இன்றைக்கு ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. அறிவித்தது மட்டுமல்லாமல் இந்த பேச்சுவார்த்தைகளை பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டமிட்டு சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டையும் இன்றைக்கு ஹமாஸே வெளியிட்டிருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாளை நடைபெற இருந்த பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவாக இருந்தாலும் அல்லது தோஹா கத்தாராக இருந்தாலும் இரண்டு நாடுகளில் எந்த நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் அதிலே ஹமாஸினுடைய முக்கியஸ்தர்கள் பங்கெடுக்க மாட்டார்கள் என்பது திட்டவட்டமாக தெரிய வந்திருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அக்டோபர் 7ஆம் தேதி முதல் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மனநோய்க்கு உள்ளாகி இருப்பதாக, மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து வருவதாகவும் இன்றைக்கு முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக PTSD என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான மனநோய் அவர்களுக்கு உண்டாகி இருக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ் உள்ளிட்ட இஸ்ரேலுடைய நாளிதழ்களே இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக குறைந்தபட்சம் 10,058 இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் புனர்வாழ்வு பெற்றிருக்கிறார்கள். இதுவரைக்கும் 10,056 பேரு என்ன பண்ணிருக்கிறாங்க கேட்டா, மனோ தத்துவ நிபுணர்கள்ட்ட போய் மருந்து எடுத்து ட்ரீட்மெண்ட்ல ஓரளவுக்கு குணமாகி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. The Times of Israel இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்கள் இது போன்ற மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து வரக்கூடியவங்கள்ல ஏற்கனவே எடுத்து புனர்வாழ்வு அடைஞ்சு வந்தாங்கல்ல, அப்படி வந்தவங்கல்ல மூன்றில் ஒரு பகுதியினர், அதாவது சுமார் 3500 பேரு மன உளைச்சல் சீர்கேட்டுக்கு அல்லது மனநல பிரச்சனைகளுக்கு தொடர்ந்தும் அவர்களும் மருத்துவம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. காசா மக்களை அழிக்க போய், காசாவுக்குள்ள தாக்குதல் நடத்த போய் ஹமாஸ் அழிக்க போறோம், எங்க பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர போறோம் என்று போனவங்களால இந்த ரெண்டையுமே செய்ய முடியாமல் அங்கு சென்றதிலிருந்து அவர்களே மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான பேருண்மையாக இருக்கிறது. அது எப்படிடா அங்க அழிக்கப்படுகிற மக்கள் மன அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அது ஒரு கணக்கு. ஆனா அந்த மக்களை பொறுத்தவரையில வைதா அசாபத்து முசீபா காலு இன்னாலில்லாஹி வைன்னா இலைஹி ராஜூன், ஏதாவது முசீபத்து, ஏதாவது ஒரு கெட்ட காரியம் அவர்களுக்கு நடந்தால் நல்ல மக்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால் இன்னாலில்லாஹி வைன்னா இலைஹி ராஜூன் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம இன்னாலில்லாஹி வைன்னா இலைஹி ராஜூன் எதுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம்னா, யாராவது மௌத்தான செய்தி கேள்விப்பட்டா மட்டும்தான் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த வார்த்தையை பொறுத்தவரையில எந்த ஒரு கெட்ட காரியம் நடந்தாலும் அதற்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையாக ISLAM கற்று கடந்து போயிடும், அவ்வளோ இன்னால் இல்ல முடிஞ்சு போச்சு, நடந்துருச்சு, அடுத்து அல்லாஹ் அதை பாதுகாத்துக்கிறவான், இப்படி நினைச்சிட்டு போகணும். அந்த ஒரு மன உறுதி தான் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இன்றைக்கும் நின்று பிடிக்க முடிகிறது. இத்தனை பேர் 40,000க்கு மேல கொல்லப்பட்டுட்டாங்க, 92,000க்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நான் காட்டின மாதிரி முழு நாடுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் யாராவது ஒருத்தரை எங்கேயாவது அல்லாஹ்வே உனக்கு கண் இல்லையா, நீ எல்லாம் பார்க்க மாட்டியா, இப்படி புலம்பி பார்த்திருக்கிறீர்களா? அல்லாஹ்வின் உதவியால் அவர்கள் இஸ்லாமிய அடிப்படையிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். அந்த புலம்பல்கள் அவர்களிடத்தில் வரவில்லை. நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே நம்மளுக்கு யாரும் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு புலம்பிடுறோம். நாம படிப்பினை பெற வேண்டிய இடத்தை யோசிக்கிறோங்க. யூதர்களுடைய படையை சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மனநோயால் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் இவ்வளவு அழிவுகளை சந்திச்சும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அடுத்து நாங்க பார்த்துக்கிறோம், இதெல்லாம் நடக்கத்தானே போகுது என்று கடந்து செல்கிறார்கள் என்றால், இவர்களை விட உளவியல் ரீதியாக ஸ்ட்ராங் ஆனவர்கள், இவர்களை விட மனோ தத்துவ ரீதியாக உறுதியானவர்கள், ஈமானிய ரீதியாக உறுதியானவர்கள் யார் என்கிற கேள்விகள் எழுகிற அளவுக்கு அவர்கள் தைரியமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மேலும் அந்த தைரியத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன அதிர்ச்சிகரமான செய்தி என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கான மேலதிக 20 பில்லியன் US டாலர்களுக்கான ராணுவ உதவிகளை வழங்குவதற்கு அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கிறீங்க, இந்த அமெரிக்கா அல்லது பிரித்தானியா அல்லது மேற்கு நாடுகள், அவங்க இவங்க இந்த அரபு நாடுகள் இவங்க எல்லாம் வந்து காசாவை காப்பாத்திருவாங்க, அந்த மக்களை காப்பாத்திருவாங்கிற நம்பிக்கையெல்லாம் ஒருபோதும் நம்ம வைக்க முடியாது. அல்லாஹ் நாடி எது நடக்குதோ அதை மட்டும்தான் நாம ஏத்துக்கிறணும். ஏன்னு கேட்டா 40,000 பேர் கொல்லப்பட்டு 92,000க்கு மேற்பட்டவர்கள் கைகால்களை இழந்து நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறி முழு நாடும் அழிக்கப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய குண்டுதான் அங்கே போடப்படுகிறது. அப்படி இருக்கும்போது மேலும் 20 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ராணுவ உதவிகளை காசாவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுக்கிறாங்கன்னு சொன்னா இவர்களிடத்தில் என்ன மனித நேயம் இருக்கிறது? அதாவது என்ன பார்த்துக்கணும்னா, உலகம் முழுவதும் முஸ்லிம்கள்னா பயங்கரவாதிகள், முஸ்லிம்கள்னா தீவிரவாதிகள், பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்றெல்லாம் ஒரு தீவிரவாத பிம்பத்தை உலகம் முழுவதும் அமெரிக்காவும் அதனுடைய நேச நாடுகளும் கட்டமைத்து வைத்திருந்தன. ஆனா வரலாறு நெடுகிலும் நீங்க எடுத்து பாருங்க, முதலாவது உலக மகா யுத்தம் அதை ஆரம்பித்தது அரபு நாடுகளா இஸ்லாமியர்களா என்றால் கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் அரபு நாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. இரண்டாம் உலக மகா யுத்தம் அரபு நாடுகளும் இஸ்லாமியர்களும் சம்பந்தப்பட்டதா என்று கேட்டால் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதும் அல்ல, அவர்களால் சம்பந்தப்பட்டதும் அல்ல.
வியட்நாமுடைய யுத்தத்தை எடுத்துக்கிறீங்க, அங்கே சென்று குண்டு மழை பொழிந்து அங்கிருந்த மக்களை அழித்தது யார் என்றால் இதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாகவும் இருக்கும். அதே போன்று ஈராக்கிலே சென்று ஈராக்கிலே இருக்கக்கூடிய மக்களை கொத்து கொத்தாக கொன்று அழித்து ஈராக்கை நாசப்படுத்தியது யார் என்றால் இதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாகவும் இருக்கும். ஆப்கானிஸ்தானை 8 ஆண்டுகளுக்கு மேலாக கொத்து குண்டுகளை போட்டு அழித்து நாசமாக்கியது யார் என்றால் இதே அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாகவும் இருக்கும். இப்படி உலகம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா மக்களை கொன்று குவித்து தீவிரவாதத்தை உச்சகட்டமாக செய்த இவர்கள் தான் ஹமாஸ பயங்கரவாதிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அல்குதுஸ் மூவ்மெண்ட்டை பயங்கரவாதிகள் என்கிறாங்க. அங்கு தங்களுடைய நிலத்துக்காக போராடக்கூடியவர்களை பயங்கரவாதிகள் என்கிறார்கள். 40,000 பேரை கொன்று குவித்திருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு மேலும் 20 பில்லியன் US டாலர்கள், ருபீஸ்ல கணக்கிலே சேராதுங்க, 1 பில்லியன் 100 கோடி அமெரிக்க டாலர்கள், 1 கோடி அமெரிக்க டாலர் ருபீஸ்ல எவ்வளவு வரும்னு கணக்கு போட்டு பாருங்க. 313 ரூபாய்க்கு மேல வருது ஸ்ரீலங்கா காசு இப்ப. அப்ப எவ்வளவு கோடி கணக்கான ரூபாய்கள்ல கணக்கிலே வராத அளவுக்கு உண்டான ராணுவ உதவிகளை பண்ண போறான். ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஹமாஸை தீவிரவாதிகள், பாலஸ்தீன மக்கள் பயங்கரவாதிகள் என்கிறார்கள். எனவே இஸ்லாமியர்கள் மீதும் முஸ்லீம்கள் மீதும் இந்த பயங்கரவாத குற்றச்சாட்டை சொல்லுவது உண்மையான நிஜ பயங்கரவாதிகள் தானே தவிர இந்த அப்பாவிகள் பயங்கரவாதிகள் அல்ல என்பதையும் வரலாறு நெடுகிலும் அப்பாவிகளை கொன்று குவித்திருக்கக்கூடியவர்களும் இதே இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற மேற்கு வல்லாதிக்க நாடுகளும் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கான 20 பில்லியன் டாலர் ஆயுத பரிமாற்றத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதிலே இருக்கக்கூடிய விமானங்கள், அதிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய பட்டியல்கள் வெளியாகி இருக்கிறது. F-15AI வகையான விமானங்கள், அதே போல F-15I plus வகையான விமானங்கள், மொத்தமாக 18 பில்லியன் US டாலர்களுக்கான இந்த விமானங்கள் கொடுக்கப்பட இருக்கிறது. ஏன்னா இது வேகமாக சென்று குண்டுகளை மழையாக பொழியக்கூடியது, தேவையான இடங்களுக்கு துல்லியமாக தாக்கக்கூடியது. இந்த வகையான உதவிகளை அவர்கள் செய்கிறார்கள். அதே போன்று 102.5 மில்லியன் டாலர் மதிப்புள்ள நடுத்தர தூர வான் விமான ஏவுகணைகளை கொடுக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று 774.1 மில்லியன் மதிப்புள்ள கிட்டத்தட்ட 33,000 தோட்டாக்களை வழங்க உள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள். 583 மில்லியன் மதிப்புள்ள தந்திரோபாய வாகனங்களுடைய மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு விதமான ஆயுதங்களை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான ஆயுதங்களையும் 20 பில்லியன் US dollar பெறுமதியான உதவிகளை இவ்வளவு அநியாயம் நடக்கும் போது இப்ப ஒரு 1 வீக்குக்குள்ளாக 100க்கும் மேற்பட்டவர்களை ஒரே நேரத்தில் கொன்று குவிச்சிருக்கும் போது நாங்க தர்றோம் என்று சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா இவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த யுத்தத்தை முடிப்பதற்கு தயாரில்லை.
இவ்வளவு அழிவுகள் வந்தாலும் அதை நிறுத்த தயாரில்லை என்று அவர்கள் சொல்வது மட்டுமல்லாமல் இவர்கள் தங்களுக்கு சாதகமாக அரபு நாட்டு அடிமைகளையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைய தினம் மிக முக்கியமாக ஈரான் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவித்தல்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எக்காரணம் கொண்டும் காசாவினுடைய சமாதான பேச்சுவார்த்தைகளில் எங்களுடைய நாடு தலையிடவில்லை, தலையிட போவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். அதாவது இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈரான் தரப்பும் வரப்போகிறது என்கிற ஒரு செய்தி வந்தது. அதற்கு நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஈரான் சமாதான பேச்சுக்களில் கலந்து கொண்டால் இஸ்ரேல் மீதான பதிலடி தாக்குதல்களை ஈரானால் செய்ய முடியாமல் போய்விடும். ஏன்னா சமாதானத்தை இங்க பேசிக்கிட்டு அங்க போய் தாக்குதல் நடத்தினா என்று சொல்லி குற்றம் சுமத்திடுவாங்கிறதுக்காகவே நாங்கள் அதுல பங்கெடுக்க மாட்டோம் என்று ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் நமக்கு தெரியும், நேற்றைய தினம் பல வகையான தாக்குதல்களையும் டெல் அவிவை நோக்கியே அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருந்தார்கள். அந்த தாக்குதல்கள் தொடர்பான மிக முக்கியமான ஒரு விவகாரத்தை இன்றைக்கு வார் கண்காணிப்பு அமைப்புகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெல் அவிவ் நோக்கி நேற்று நடத்தப்பட்ட நீண்ட தூர தாக்குதல்கள், அந்த தாக்குதல்கள் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருந்துதான் இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கி கஸ்ஸாம் பிரிகேடினால் ஏவப்பட்டிருந்தது. ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இவங்க தாக்குதல் நடத்திய இடத்துல இருந்து, எந்த இடத்துல இருந்து ஏவுகணை ஏவப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இஸ்ரேலிய படைகள் கூட்டம் கூட்டமாக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலிய படைகளுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருந்துதான் இஸ்ரேலுக்கு எதிராக டெல் அவிவை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம், மே மாதத்திற்கு பிறகு முதல் தடவையாக கஸ்ஸாம் பிரிகேட் டெல் அவிவை நோக்கி மீண்டும் தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. 10 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை முன்னெடுக்கிறார்கள். எனவே இன்னும் மிக தெளிவான பலத்தோடு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இன்றைக்கும் பலவிதமான தாக்குதல்கள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக அல் குதுஸ் பிரிகேடும் கஸ்ஸாம் பிரிகேடும் முஜாஹிதீன் படைப்பிரிவும் இணைந்து இன்றைக்கு ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கூட்டங்களுக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை சரமாரியாக நடத்தி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது கத்யுக்ஷா வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் இவர்களும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. பொதுவாக கத்யுக்ஷா ராக்கெட் தாக்குதல்களை நடத்துகிறவங்க ஹிஸ்புல்லாக்கள் தான் நடத்துவாங்க. ஆனால் இவர்களும் கத்யுக்ஷா வகையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு கலீபர் வகையான குண்டு தாக்குதல்களையும் இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் துல்லியமாக பதுங்கி இருந்து ஆக்களை உள்ள இழுத்து நடத்தக்கூடிய தாக்குதல்கள் இன்றைக்கு நடந்திருக்கிறது. கஸ்ஸாம் பிரிகேடும் முஜாஹிதீன்கள் படைப்பிரிவும் சேர்ந்து தாலல் சுல்தான் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய எதிரிப்படைகள் உள்ளே வரவழைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 3 சுரங்க பாதைகளுக்குள்ளாக அவர்கள் ஈர்க்கப்பட்டு 3 சுரங்க பாதைகளுடைய வாசல்களும் வெடிக்க செய்யப்பட்டு 3 படைப்பிரிவு இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. 3 இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, நாங்க 3 சுரங்கத்தை வந்து கண்டுபிடிச்சோண்டுவாங்க. அந்த கண்டுபிடிக்கிறதெல்லாம் கிடையாது. சுரங்கத்துக்குள்ள ஆக்களை உள்ள இழுத்து ஆக்கள் உள்ள வந்ததுக்கு பிறகு வெடிக்க செய்வாங்க. இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய 3 படைப்பிரிவுகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையணிகளும் முஜாஹிதீன்களும் இணைந்து கஸ்ஸாம் பிரிகேடோடு சேர்த்து இன்றைக்கு 3 பிரிகேடும் சேர்ந்துதான் பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. தாலல் சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய 4 மெர்காவா டேங்குகளை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வீடியோக்களையும் கூட இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் வெப்பன் சப்ளை டிவிஷன்ல இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய தலைமையகத்தின் ஒன்றின் மீது அபாபீல் வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி இருப்பதாக கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக மீண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்த யூதர்கள், அதிலும் குறிப்பாக ஜியோனிச யூதர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவர்களுடைய தல்முதிக் என்கிற ஒரு வகையான வணக்க வழிபாட்டை இஸ்லாமியர்களுடைய பகுதிகளில் வந்து வீம்பாக செய்திருக்கிறார்கள். அதற்கு அவர்களுடைய அமைச்சர்களும் உதவி செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அரபு நாடுகள் நேற்று கண்டித்திருந்தாலும் அந்த கண்டிப்பையெல்லாம் அவன் கணக்கிலே எடுக்க மாட்டான். இவங்களை மனுஷனா கூட அவன் மதிக்க மாட்டான். அதனால தான் நீ என்னென்றாலும் பண்ணிக்கடா, நான் அப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது நாளாகவும் இஸ்லாமியர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிக்குள்ளே அவர்கள் தங்களுடைய அநியாயத்தை இன்றைக்கும் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய வான்வழி தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலுடைய நிறையா என்கிற இராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு கத்யுக்ஷா வகையான பல ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு சற்று முன்னால் நிறைய சகோதரர்கள் ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் 7000க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இது ஒத்திகை பார்த்திருக்கிறாங்க என்றெல்லாம் சொல்லிருக்கிறாங்க. அப்படி எந்த தாக்குதல்களும் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் 7000 அளவுக்கு ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதலை நடத்தல. அது மொத்தமாக நடத்தினது வந்துடும். ஒரே நாள் அப்படி நடத்தினாங்களா நடத்தல. அது முதல்ல அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்தினாங்க. அந்த மாதிரியான தாக்குதல்கள் எங்கேயுமே நடக்கல. இது அந்த யூடியூப்ல செய்தியை சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆட்களை தான் புறக்கணிங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொருத்தரை வேற சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் அனுப்புவாங்க, அவர் முழுக்க முழுக்க யூதர்களுக்காக வேண்டிய இந்த ஜியோனிஸ்டுகளுக்காக வேண்டிய வீடியோ போடக்கூடியவர். பச்சை பொய்யாக என்ன பண்ணா, 4 நாளைக்கு முன்னாடி வந்து யஹியா சின்வார் அழுகி போயிட்டார், அவருடைய உடம்பே அழுகி போயிடுச்சு, ஆளை எடுக்கிறதுக்கு வழி இல்லைன்னா. ஆனா அதுக்கு பிறகுதான் ஹமாஸ் வந்து யஹியா சின்வாரை தலைவராகவே அறிவிச்சாங்க. இது மாதிரி மரகலண்டு போய் பேசக்கூடிய ஒரு ஆளு அவன். அதனால அந்த மாதிரி ஆட்களுடைய அந்த மாதிரி வீடியோக்களை புறக்கணிச்சிருங்க, பொய்யான செய்திகள் அது. ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்துறாங்க என்றா எப்படி தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லணுமே தவிர மேலதிகமாக பொய்யாக சொல்லிடக்கூடாது. இன்றைக்கு கத்யூக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. அவங்க சொல்ற மாதிரி 7000, 5000, 4000 இந்த மாதிரியான தாக்குதல்களையும் இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தவில்லை என்பதையும் நாம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தை நோக்கி பலவிதமான தாக்குதல்களையும் இன்றைக்கு சிரியாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான குழுக்கள் நடத்தி இருக்கின்றன என்கிற செய்திகளோடு சிரியாவில் இருக்கக்கூடிய தெய்ரல் ஜோ என்கிற மாகாணத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய படைத்தளத்தின் மீது ஆளில்லா விமான தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. 6 ராக்கெட்டுகளை வீசியதாகவும் அதோடு சேர்த்து ராய்டர் செய்தி நிறுவனம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த வாரம் நமக்கெல்லாம் தெரியும், சிரியாவில் இருக்கக்கூடிய இதே மாதிரியான ராணுவ தளம் ஒன்று, அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தில் ஆளில்லா விமான தாக்குதல்களை ஏற்கனவே அங்கிருக்கக்கூடியவர்கள் நடத்தியிருந்தார்கள். அதே மாதிரி ஈராக்கில் இருக்கக்கூடிய ஐனல் அசாத் என்கிற ராணுவ தளம், அமெரிக்காவினுடைய ராணுவ தளம், அதன் மீதும் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு கேட்டா இதே மாதிரியான தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். ஒரு புறம் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிற அதே நேரத்தில் சிரியாவிலையும் ஈராக்கிலையும் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நிலைகள் மீதும் அவ்வப்போது இது மாதிரியான பயங்கர தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஹூதிகள் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள், ஹூதிகள் இன்றைக்கு 2 கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அனுப்பியிருந்த ஆளில்லா ட்ரோன் போட்டுகள் 2 நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்காவை தளமாக கொண்ட அமெரிக்க யூகே கடல் கண்காணிப்பு தளம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். 2 ட்ரோன்கள், ஆள் இல்லாத போட் அது, அந்த 2 ட்ரோன்களை அழிச்சிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமாக அவர்களும் விளக்கமாக எதுவும் சொல்லல. இதுவரைக்கும் ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளர் யஹியா சாரி எந்த விதமான செய்திகளையும் இதுவரைக்கும் சொல்லவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவத்தினுடைய தளபதிகள், இராணுவத்தினுடைய தலைவர்கள் என்று பல பேரோடு இன்றைக்கு ஒரு முக்கியமான கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி.
ஈரானுடைய அதி உச்ச தலைவர் என்று மதிக்கப்படக்கூடியவர் இவர், ஷியாக்களுடைய மிக முக்கியமான தலைவர். அவர் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய கூட்டத்தில் எங்களுடைய தாக்குதலை எந்த நாடும் தடுக்க முடியாது, கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடத்தப்படும் என்பதை அவர் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தாக்குதல் நடத்தாமல் இருப்பது எங்களுக்கு பின்னடைவாக கருதப்படும் என்பதையும் எச்சரித்திருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமனி. ஆனால் உளவியல் ரீதியாக ஏற்கனவே இஸ்ரேல் பயந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த பயம் தற்போதைக்கு கண்டினியூ ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய பதிலடி தாக்குதல் நிச்சயம் நடக்கும் என்பது இன்றைக்கு அவர்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆயத்துல்லா அலி ஹாமனி இதற்கு முன்பதாகவும் இதே போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி இருந்தாரு. அதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கும் சொல்லி இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது அந்த தாக்குதல்களை ஈரான் நடத்தப் போகிறது என்பதை. எனவே ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு நடந்த மிக முக்கியமான சில தாக்குதல்களுடைய வீடியோக்களையும் பார்த்து விடுவோம். இன்றைக்கு சராயா அல் குதுஸ் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிற அல் குதுஸ் மூவ்மெண்ட், அதாவது ஹான் யூனுஸ் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் இது. ஷாவால் என்கிற ஒரு வகையான தாக்குதல் சாதனத்தை கொண்டுதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். அதாவது பங்கர்களுக்குள்ளே இருந்து வெளியே வந்து அங்கே இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மத்தியில் திரிந்து உள்ளே அவர்களை உள்ளே இழுத்து தாக்குதல் நடத்துவதற்கான யுக்தியாக இதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவர்களே பல இடங்களை மறைச்சுத்தான் இந்த வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அங்கே கொண்டு போய் உள்ளே எடுத்து தாக்குதல் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்கிற காட்சிகளை தான் இதிலே அவர்கள் காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. தாக்குதலுக்கு முன்பதாக அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் சமைத்து சாப்பிடுகிற காட்சிகளும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான தாக்குதல் தொடர்பான இங்க நீங்க பாருங்க, 1 2 3 இடங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அந்த வெஹிக்கிள்ஸ் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை தான் அவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக அதாவது பாரிய ஏவுகணை தாக்குதல்களாக அந்த தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏவுகணையை எப்படி தாக்குதலுக்காக ஃபிட் பண்றாங்கிற அந்த மாதிரியான காட்சிகளை தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இந்த காட்சிகளை நம்ம வெளியிட முடியாது, அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகளை இதில் நம்ம பார்க்க முடியாது என்பதும் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் தான் இந்த செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய தாக்குதல்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா பாரிய அளவிலான ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிற காட்சிகளைத்தான் இங்கே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதை முழுவதுமாக நம்ம காட்ட முடியாது, அட்டாக் பண்ணுகிற காட்சிங்கிறதுனால நம்முடைய யூடியூப் பக்கத்துக்கு அது பெரிய சிக்கலை உண்டாக்கிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்றைக்கும் பலவிதமான தாக்குதல்களை அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உத்வேகத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும், ஜனநாயக ரீதியாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய பிரார்த்தனை, அவா ஆசையாக இருக்கிறது. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. அடுத்தடுத்த செய்திகளோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.